பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். இன்று வேளாங்கண்ணியில் எங்களது இல்லத்தில் திண்டுக்கல் மறவப்பட்டி புனித சந்தியாகப்பருடைய திருத்தலத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட எண்ணெய் பாட்டில்கள் இன்றுடன் 338 நாட்களாக எங்களது இல்லத்தில் பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. இந்த எண்ணெயின் மூலமாக எங்கள் பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூரில் வரும் மக்களும் மிகுந்த பலனையும் சுகத்தையும் அடைந்து செல்கிறார்கள். இவ்வளவு புதுமைகளையும் வழங்கும் புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தை தேர்ந்தெடுத்து வேளாங்கண்ணியில் இவ்வளவு நாட்களாக அவருடைய புதுமையை காண்பித்துக் கொண்டுள்ளார். இந்த நேரத்தில் எண்ணெய் பாட்டில்கள் நுரையுடன் பொங்கி வழிந்து கொண்டுள்ளன. தட்டின் விளிம்புகளில் எப்பொழுதுமே எண்ணெய் சொட்டிக்கொண்டே உள்ளது. இன்று காலையிலிருந்து தட்டின் விளிம்புகளில் அதிகமாக எண்ணெய் சொட்டி கொண்டுள்ளன. இதனை வேளாங்கண்ணி செட்டி தெருவில் உள்ள மக்கள் சந்தியாகப்பருடைய புகழை வேண்டி விரும்பி அவருடைய மகிமையை பாடும் வகையில் இந்த மாலை வேளையில் அவருடைய புகழை பாட வந்துள்ளார்கள். அவர்களுக்கு முன்பாக இந்த எண்ணெய் பொழிவு நடந்து கொண்டுள்ளன. தட்டிலிருந்து எண்ணெய் சொட்டுவதையும் அதிலிருந்து சொட்டு எடுத்துங்க, தொட்டு எடுத்துங்களா? கீழே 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 டேபிள் எடுத்துங்க, நல்லா எடுத்து தொட்டு எடுத்துங்க. இந்த டேபிள் உள்ள இருக்குது. இந்த டேபிள் தட்டின் விளிம்பிலிருந்து சொட்டி டேபிளில் உள்ளதை மக்கள் எடுத்து சந்தியாகப்பருடைய மகிமை போற்றும் வகையில் அந்த எண்ணெயை சொட்டி நெற்றியில் வைத்துக் கொண்டுள்ளார்கள். இவ்வளவு புதுமைகளை வழங்கும் புனித சந்தியாகப்பருக்கு எங்கள் மூலமாகவும் எங்கள் பகுதி மக்கள் மூலமாகவும் வெளியூரில் வரும் மக்கள் மூலமாகவும் நாங்கள் கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம். இன்று 31/3/2025 இன்றுடன் 328 நாட்கள் முடிவடைகிறது. 338 நாட்கள் முடிவடைகிறது. இவ்வளவு நாட்களாக புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தை தேர்ந்தெடுத்து அவருடைய மகிமையை காண்பித்துக் கொண்டுள்ளார். அவருடைய மகிமையின் மூலமாக இந்த எண்ணெய் பொழிவு நடந்து கொண்டுள்ளது. இந்த எண்ணெய் பொழிவின் மூலமாக முழு சுகத்தையும் மக்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இவ்வளவு புதுமைகளை வழங்கும் சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க.